Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாள் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 118வது சங்கீதம் 1வது வசனம். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. என்ன சொல்லிருக்கு வசனம்? கிருபை என்றும் உள்ளது. தேவ பிள்ளை, தகுதி இல்லாதவங்க இவங்களெல்லாம் சிலவங்க சொல்லுவாங்களே, இந்த ஆட்கள்லாம் எப்பவுமோ சாகக்கூடியவங்க, எப்படி சின்ன வயசுல சாகக்கூடிய இந்த பையன் எப்படி பொழைச்சிட்டான், இந்த பொண்ணு எப்படி பொழைச்சது, இந்த குடும்பமே எவ்வளவு நல்லா சந்தோஷமா இருக்கிறாங்க. எத்தனை பேருக்கு சொல்றதை கேள்விப்பட்டிருக்குமா இல்லையா? இதே போல ஒண்ணு புரிஞ்சுங்க, இந்த உலகத்துல அவங்களால முடியாது, இவங்களால முடியாது, யாரால முடியாது, கடவுளே வந்தாலும் இது முடியவே முடியாது சொன்னாலும் ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு தெரியுமா? பாருங்க, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆண்டவரை துதிங்க. ஏசப்பாவை, ஏசப்பா நீங்க நீர் நல்லவர், வல்லவர், சர்வலோகாதிபதி, வானமின் சிங்காசனம், பூமியின் பாதப்படின்னு சொன்னப்பா, நீர் வானத்தில் இருக்கீங்க. இந்த பூமியில் உள்ள படைப்புகளை நாங்க பார்க்காதபடி வானத்தை நோக்கி ஏசப்பா நீங்க தான் என் தாயும் தகப்பனுமா இருக்கிற ராஜா. இந்த உலகத்துல யார் கைவிட்டாலும் நீர் கைவிடாதவர். ஆண்டவரே, இந்த உலகத்துல யாருக்கு முகஸ்துதி பாடுற மாதிரி நீங்க தான் எல்லாம், நீங்க தான் எல்லாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா? அப்பதான் எல்லாத்துக்கும் பிடிக்கும். நீங்க தான் கடவுள்னு சொல்லிட்டா உங்களை தான் எல்லாருக்குமே பிடிக்கும். ஹல்லேலூயா. நீங்க உண்மையை மட்டும் சொல்லுங்க. நீங்க இந்த தப்பு பண்ணுனா சரியில்லை, உங்க பொண்ணு தப்பு பண்ணுது, உங்க பையன் தப்பு பண்றான், உங்க மனைவிட்ட வந்து ஒரு கேரக்டர் தப்பு சரியில்லை, இல்ல நீங்க வந்து பேசுறது வயசானவங்க, நீங்க 75 வயசாகி இந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது அப்படி சொல்லி பாருங்க. உங்களை மாதிரி ஜென்ம விரோதி இந்த உலகத்துல யாருமே கிடையாது. ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, பாவக்காய் கசக்கும், ஆனா அந்த பாவக்காயை நல்லா ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க, உடம்புக்கு நல்ல மெடிசன். அதே மாதிரி நல்ல வார்த்தைகள், தேவ வார்த்தைகள் சொல்லும் போது நல்ல மனுஷன் கேட்டுருவான். ஆனா துன்மார்க்கான மனுஷன் என்ன செய்வானா, அவன் காதுக்குள்ள போனோன்னு வேதவசனம் சொல்லுது, கெட்டு போகிறவர்களுக்கு வேதவசனம் பைத்தியமா இருக்குது. நம்ம குடிச்சிட்டு வெறிச்சிட்டு போதையில இருக்கும்போது ஒரு போதையில ஒரு மனுஷன் இருக்கிறான், அவன்கிட்ட போய் நின்றுக்கிட்டு, நீ குடிக்க கூடாது, உன் குடும்பத்துக்கு இந்த காசு நீ காசு கஷ்டப்படுற காசு உன் குடும்பத்துக்கு போகணும், உங்க அம்மா அப்பாக்கு இது போகணும், உன் பாட்டி தாத்தாக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும், உன் பொண்டாட்டி பிள்ளைக்கு நல்லா இருக்கணும் அப்படி சொன்னா அவங்க கேட்பாங்களா? அவங்களே குடிச்சு போதையில என்னைக்கு சாக போறேன்னு தெரியாது. அப்படி இருக்க நேரத்துல அவங்களுக்கு இன்னைக்கு உயிரோடு இருந்தா நல்லது, நாளைக்கு உள்ள வாழ்க்கையை யோசிக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி நீங்க கூட இருக்கலாம். யோசித்து பாருங்க. யாராச்சும் இந்த செய்தி கேட்டு போதையில நீங்க கேட்டுக்கொண்டிருக்கீங்கன்னா ஒரு விஷயம் உங்கள்ட்ட சொல்றேன், செய்த பாவத்தை ஆண்டவர் செய்யாதபடி உணர்வடி செய்கிறாரு. எந்த போதை பழக்கம், எந்த கெட்ட பழக்கம் எதுவா இருந்தாலும் ஆண்டவரால மாற்ற முடியாதது, எந்த வியாதியோ பிசாசு நிமித்தோ முடியாதது ஒண்ணுமே இல்லை. தேவப்பிள்ளை ஒண்ணு புரிஞ்சுங்க, ஆண்டவரை துதிச்சு நீங்க பழகுனீங்கன்னா ஏசப்பா நாமத்துக்கு அதிகாலை 4 மணி 5 மணி எந்திரிச்சு ஏசப்பா நாமத்துல ஏசப்பா இந்த சமூகத்துல நீங்க பாடி துதிங்க, ஆண்டவர் சமூகத்துல ஆராதிங்க. ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள், சந்ததிகள், உங்கள் தொழில், உங்க ஊர், ஊழியம் எல்லாம் என்னெல்லாம் வச்சிருக்கீங்க நீங்க செய்யறீங்க, உங்க பிசினஸ் எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பார். இதுவரை நீங்க செத்த எல்லாம் சொல்லுவாங்களே, இதெல்லாம் செத்து போச்சு, இந்த சரீரம் செத்து போச்சு, நீ எழும்பாது சொன்னாலும் ஆண்டவர் வசனம் சொல்றாரு, உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்கிற தேவன். நீங்க செத்து போன உறுப்புகளாக உங்க உறுப்புகள் இருந்தாலும் அதுல புது ஜீவனை கொடுக்க இந்த உலகத்தை ஒரு குறிப்பிட்ட லெவல் தான் மெடிசன் உதவும். அதுக்கு மேல கடவுள் தான் பார்க்கணும். அப்ப கடவுள்கிட்ட முதல் தேடலாம்ல. ஆண்டவர்கிட்ட தேடினா என்ன செய்யறாரு? உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறாரு. ஒரு பெரும்பாடு உள்ள ஸ்திரீ, மோசமான வியாதி, இந்த வியாதி வந்தா விடுதலே இல்லை. அப்படிப்பட்ட வியாதி உள்ள ஸ்திரீக்கு எவ்வளவு சொத்துக்கள் எல்லாம் வைத்தியர்கள் கொடுத்து அழிஞ்சு போனா, அந்த ஸ்திரீக்கு வீடெல்லாம் வித்துட்டா, ஆனாலும் சுகம் கொஞ்சம் கூட கிடைக்கல. அந்த ஸ்திரீக்கு ஆண்டவர் சுகத்தை கொடுக்கிறாரு. முழு கூனியா இருக்கிற ஸ்திரீக்கு சுகத்தை கொடுக்கிறாரு. ஆண்டவர் சமூகத்துல ஏசப்பான்னு வந்து விழுந்துட்டுனா ஆண்டவர் உங்க மனசு அறிஞ்சிருக்கிறாரு. யாரு இந்த நாட்கள்ல நான் இனி செத்து போவேன்னு இருக்கிறவங்க கூட ஆண்டவர் என்ன செய்யறாரு? உயிரை கொடுக்கிறாரு. இன்னொருத்தவங்களுக்கு ஆண்டவரே இவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறேனே, என் பிள்ளைகிட்ட இந்த பிரச்சனை இருக்குது எல்லாருக்கும் நான் அதுக்கு உதவி செய்யறாரு. உங்க மனசை அறிஞ்சு, இந்த உலகத்துல யாருமே மனசை அறிஞ்சு உதவி செய்ய மாட்டாங்க. ஏதோ உங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் தேவைன்னா வேணா உங்களுக்கு ஒரு 2000 ரூபாய் தரேன்னு கொடுப்பாங்க. அந்த 2000 ரூபாய் எந்த மூளைக்கு தேவைன்னு சொல்லுவோம், அப்படித்தானே? 1 லட்சம் ரூபாய் தேவைன்னா சரி என்னால முடிஞ்சா ஒரு 50,000 ரூபாய் தாரேன், இல்ல ஒரு 25,000 ரூபாய் தரேன்னா ஒரு 4 பேர் சேர்ந்து முடிச்சிடலாம். ஆனா ஒரு 1 லட்சம் ரூபாய் இதுக்கு 1000 ரூபாய் எந்த மூலையில கொண்டு போடுங்க? 100 பேர்கிட்ட கேட்கணுமே. ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, இந்த உலகத்துல யாருமே நிரந்தரம் இல்லை. எந்த மனுஷனும் மனுஷியும் நீங்க 100க்கு 100 நம்ப கூடாது. அது இந்த ஆண்டவர் வச்சு கடவுளை தவிர இந்த உலகத்துல எந்த மனுஷனையும் 100க்கு 100 நம்பினா நம்ம நடு ரோட்ல தான் வந்து நிற்கிறோம். அதனால கடவுளை நேசிங்க. எந்த சூழ்நிலையும் ஐயோ எங்க குடும்பத்தார் பார்த்துடுவாங்க, எதிர் வீட்டுக்காரர் பார்த்துடுவாங்க, வலது பக்கத்துல அந்த வீட்டுக்காரங்க பார்த்துடுவாங்க, யாரையும் நினைக்காதீங்க. ஆண்டவரே நீங்க தான் என்னை பாதுகாக்கணும், என் குடும்பத்தார், என் தாய் தகப்பன் சந்ததி எல்லாரையும் நீங்க தான் ஆண்டவரே வழி நடத்தணும், போஷிக்கணும். என்ன நீங்க கண்ணின் கருவிலே போல பாதுகாக்கணும், என் பிள்ளையை பாதுகாக்கணும். நீங்க ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சீங்கன்னா உங்க குடும்பம் சந்ததிகள் தலைமுறைகள் எல்லாம் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அதுக்கு ஒண்ணு செய்யணும், நீங்க என்ன செய்யணும்? துதிக்கிற பிள்ளையா மாறாத. வசனம் என்ன சொல்லிருக்குது? ரெண்டாவது வசனத்தை வாசிங்க. ஹல்லேலூயா. துதிக்கிற பிள்ளைகள். அப்போ என்ன சொல்லுது? நம்ம துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான். அப்போ ஆண்டவரை துதிக்க துதிக்க ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க ஏதாச்சும் டவுட் உண்டுன்னா கேளுங்க, நான் சொல்லுறேன். ஆனாலும் ஆண்டவர்கிட்ட நீங்க முத கேட்கணும். காலையிலே ஒரு மனுஷனை தேடி போறதை காட்டிலும் ஏதோ ஒரு தேவைக்காக ஒரு மனுஷனை கேளுங்க, செய்ய மாட்டாங்க. அந்த மனுஷன் தான் ஆண்டவர் முத போய் கிரியை செய்யணும். சரி, இவங்க கஷ்டப்படுறாங்க, நம்ம கண்ணு முன்னாலே கஷ்டப்படுறாங்க. பைபிள் சொல்லுது, கண்ணு முன்னாலே கஷ்டப்படுறவனுக்கு உதவி செய்யலைன்னா நீ காணாத கடவுளை நீ எப்படி பார்க்க முடியும்? காணாத கடவுளுக்கு எப்படி விதைச்சி? கண்ணு முன்னாலே ஒருத்தர் பிச்சை எடுக்கிறான், அவனுக்கே உதவி செய்யல. நம்ம காணாத ஒரு தெய்வத்துக்கு பல பல ஆயிரம் ரூபாயை செலவு பண்ணி நான் அதை பண்ண போறேன், நான் அங்க மேல வர போறேன், நான் கீழே வர போறேன்னு சொன்னா எந்த கடவுள் பார்க்க முடியும்? நம்ம கண்ணு முன்னால கஷ்டப்படுகிற ஒரு சகோதரனுக்கோ ஒரு குடும்பத்துக்கோ உதவி செய்யும் போது அது கடவுளே நம்மளை ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. கண்ணு முன்னால நம்ம தாயை போல, தகப்பனை போல, நம்ம ஆச்சி தாத்தா பாட்டியை போல யாரோ கஷ்டப்படுறாங்க, ஒரு சின்ன குழந்தை கஷ்டப்படுது, பெரியவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்களும் உதவி செஞ்சா கடவுளுக்கே நம்ம உதவி செய்யறோம். ஹல்லேலூயா. கடவுள் வந்து ஒரு மனுஷன் கடன் வாங்குறவர் அல்ல, அவர் அநேக ஜாதியில கொடுக்கிற தெய்வம். ஹல்லேலூயா. நம்ம தான் கை ஏந்துவோம், அவர் கொடுக்கிற தெய்வம், ஆசீர்வதிக்கிற தேவன். உங்களை நீங்க இந்த நாட்கள்ல கை ஏந்தி நிக்கிறீங்கன்னா உங்களை கொடுத்து ஆசீர்வதிப்பார். உங்க சின்ன குழந்தையோ பெரியவங்களோ பெற்றோர்களோ வாலிப பிள்ளை யாதோ வியாதியோடு போராட்டத்தோடு பிசாசின் உபத்திரவத்தோடு ஏதோ போராட்டத்தில் இருக்காங்களா? நீங்க ஜெபிங்க, இயேசப்பா உங்களை உதவி செய்வார். ஆண்டவரை துதிச்சு மகிமைப்படுத்துங்க. ஆண்டவர் ரட்சிக்கிறோம் இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்கள் குடும்பங்கள், சந்ததிகள், தலைமுறைகளை அபரிதமாக ஆசீர்வதித்து பலவீனங்கள், பிரச்சனைகள் எல்லாம் நீக்கி அவர் விடுவிக்கிற தெய்வமா இருக்கிறாரு. அவரை மட்டும் நம்புங்க. மனுஷனை போய் பார்த்துக்கிட்டீங்கன்னா இடறி போயிருவீங்க. ஆண்டவரை நோக்கி தனிமையா நீங்க வீட்டுல தானே இருக்கிறீங்க. வீட்டுல தனிமையா இருக்கிறேன்னா அழுது ஜெபிங்க உங்க பிள்ளைகளுக்காக. ஆண்டவர் உங்கள் பிள்ளைகள், தலைமுறைகள், உங்க தொழில், வேலை, ஊழியம் உங்களையும் எல்லா வகையிலும் மேன்மைப்படுத்துவார். நீங்க எதற்கும் கவலைப்படாதீங்க. இயேசப்பா உயிருள்ள தேவன். அவர் கல்லோ மண்ணோ இரும்போ ஏதோ ஆக்கரில் கொண்டு போட்டா 5 கிலோ கிடைக்கும், 10 கிலோ கிடைக்கும், இல்லை வெட்டி எரிச்சிடலாம் இதை, அப்படிப்பட்ட தெய்வமே கிடையாது. அவர் ஜீவனுள்ள தேவன். ஹல்லேலூயா. அதில் ஆண்டு இந்த ஜீவனுள்ள தேவனை தேடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. ஏன்னா அவர் நமக்கு தாயும் தகப்பனுமா இருப்பாரு. தாய் தகப்பன் கூட ஒரு காலத்துல இந்த உலகத்தை விட்டு கடந்து போறாங்க. நம்மளும் தாய் தகப்பனா மாறுறோம். அது போல நம்ம கடந்து போனா நம்ம பிள்ளைகள். அதான் மாயும் மனதிற்கு சஞ்சலமான இந்த வாழ்க்கையில கடவுளை மட்டும் நோக்கி பாருங்க, அவரை மட்டும் துதிங்க. அவர் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. அவரை துதிங்க. நீ ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பன், இந்த அருமையான வேளையிலும் துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான்னு சொன்னீரப்பா. துதிக்கிறவன் தேவனே கொண்டு வர சொன்னீரப்பா. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னு சொன்னீரப்பா. ஆண்டவரே, இந்த செய்தியை பார்த்து கேட்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில உம்மை துதிக்கிற பிள்ளைகளா மாறது செய்யுங்கப்பா. உம்மை துதிக்க துதிக்க இயேசப்பா நீர் நல்லவர், வல்லவர், சர்வலோகாதிபதி, நேற்றும் இன்றும் மாறாத தேவன். எல்லா சொல்யூஷன், எல்லா காரியங்களுக்கும் நீரே மருத்துவராக இருக்கிற ராஜா. ஐக்கா நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம். துதிக்கிற இந்த பிள்ளைகளை நீர் ஆண்டவர் ஆசீர்வதிங்க. எந்த நிலைமையில இருந்தாலும், வியாதியோடு இருந்தாலும், கடன் நெருக்கடியோடு இருந்தாலும், திருமணம் இத்தனை வருஷம் ஆகி திருமணம் முடியலேன்னு சூழ்நிலை இருந்தாலும், ஆண்டவரே என்னுடைய பிள்ளைக்கு சரியான ஆண்டவரே நல்ல ஆண்டவரே படிப்பு கொடுக்க முடியலேன்னு இருந்தாலும், ஆண்டவரே என் தாய் தகப்பனை கவனிக்க முடியலே, தூர தேசத்துல நான் மாட்டிக்கொண்டேனே இருந்தாலும், எந்த சூழ்நிலை பிள்ளைகள் வேதனையோடு கண்ணீரோடு இருந்தாலும், வியாதி நிமித்தம் தன்னுடைய பெட்டிலிருந்து எந்திரிக்க முடியாத ஸ்ட்ரோக் வந்து தன்னுடைய பெட்டிலிருந்து தன்னுடைய கடமையை செய்ய முடியாம கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உன் எலும்புகளையும் நரம்புகளையும் பலப்படுத்த சொன்னீரப்பா. உன் எலும்புகளும் நரம்புகளும் முறிக்கப்படுதுன்னு சொன்னீரப்பா. வாக்குமாற தேவன் இந்த பிள்ளைகள் இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும், தேவ மனுஷர்களுக்கும், தேவ மனுஷர்களுக்கும், ஆண்டவரே குழந்தைகளுக்கும், பெரியோர்களுக்கும், பெற்றோர்களுக்கும் நீர் ஆண்டவர் உதவி செய்வீராக. ஒரு துதிக்கிற பிள்ளைகள் மாற்றி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இறக்க செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.